போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது வரலாறில் இருக்கக்கூடிய மைசூர் போர்களும் அதன் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கைகளும், இதை வந்து எப்படி எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வரலாறுல ஏற்கனவே எட்டு வீடியோ பார்த்துருக்கோம். இது ஒன்பதாவது வீடியோ. ப்ரீவியஸ் வீடியோக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்குது. பிளேலிஸ்ட் போயிட்டு நீங்கள் வீடியோஸ் பார்த்துக்கலாம். மைசூர் போர்களை பொறுத்தவரையும் நான்கு மைசூர் போர்கள் இருக்குது. அதே போல் மூன்று மைசூர் போர்களில் வந்து உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கு. மைசூர் போர்கள் யார் யாருக்கும் இடையே ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் மற்றும் ஆங்கிலேயர்கள். ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் அதே போல் அவருடைய மகன் திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கும் ஏற்பட்ட போர்கள் தான் மைசூர் போர்கள். ஸோ இந்த வீடியோவில் மைசூர் போர்கள் அதன் உடன்படிக்கையை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ மைசூர் போர்கள் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கைகளை எப்படி ஆர்டர் வைஸ் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே மறக்காமல் இருக்கிற மாதிரி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் மைசூர் போர் என்ன உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் உடன்படிக்கை, அதாவது சென்னை உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மைசூர் போர் மதராஸ் உடன்படிக்கை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி வந்து மதராஸ் கோட்டையை வந்து கைப்பற்றாரு. அதன் மூலமாக மதராஸ் உடன்படிக்கை செய்கிறாங்க, சென்னை உடன்படிக்கை அல்லது மதராஸ் உடன்படிக்கை. அடுத்தது இரண்டாவது மைசூர் போர். இதில் வந்து ஹைதர் அலியை வந்து வாரன் ஹேஸ்டிங்கால் தோற்கடிக்கப்படுகிறார். மங்களூர் உடன்படிக்கை ஏற்படுது அப்படின்றாங்க. இரண்டாவது மைசூர் போரில் வந்து மங்களூர் உடன்படிக்கை ஏற்படுது. ஸோ முதல் மைசூர் போர் சென்னை உடன்படிக்கை, இரண்டாம் மைசூர் போர் மங்களூர் உடன்படிக்கை. அடுத்தது மூன்றாம் மைசூர் போர் வந்து திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே ஏற்படுது. இதில் வந்து ஸ்ரீரங்க உடன்படிக்கை ஏற்படுது. சரிங்களா? மூன்றாம் மைசூர் போர் வந்து திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே ஏற்படுகிறது. இதில் ஏற்படக்கூடிய உடன்படிக்கை வந்து ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை. முதல் இரண்டு போர்களும் ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் ஏற்படக்கூடியது. முதல் மைசூர் போர் வந்து சென்னை உடன்படிக்கை, இரண்டாவது மைசூர் போர் வந்து மங்களூர் உடன்படிக்கை, மூன்றாவது மைசூர் போர் திப்பு சுல்தான்களுக்கும் ஆங்கிலேயருக்கும். இதில் ஏற்படக்கூடிய உடன்படிக்கை வந்து ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை. அடுத்தது நான்காவது மைசூர் போர் வந்து ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே ஏற்படுது. இதில் வந்து திப்பு சுல்தான் இறந்துடுறாரு. ஸோ இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செத்தும் மன்னன் சிரித்தான், இதுதான் ஷார்ட்கட். ஸோ நீங்கள் ஆர்டர் வைஸ் ஞாபகம் வச்சுக்கிறது தான் இந்த ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி மொத்தமாக நான்கு மைசூர் போர்கள். இதில் முதல் மூன்று மைசூர் போர்களுக்கு தான் உடன்படிக்கை இருக்குது. சரிங்களா? முதல் மைசூர் போர், இரண்டாம் மைசூர் போர், மூன்றாம் மைசூர் போர், இந்த மூன்றுகளுக்கும் உடன்படிக்கை இருக்குது. நான்காம் மைசூர் போருக்கு உடன்படிக்கை கிடையாது. எப்பவுமே வரலாறுல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அணியில் இருக்கக்கூடிய போர் நடக்கும்போது ஏதாவது ஒரு அணியில் இருக்கக்கூடிய மன்னன் இறந்து விட்டால் அதில் வந்து மேக்ஸிமம் உடன்படிக்கை இருக்காது. போர் வந்து எந்த முடிவுமே இல்லாமல் போகும்போது தான் உடன்படிக்கை ஏற்படும். ஏதாவது ஒரு முடிவு, வெற்றி தோல்வி அப்படின்னு ஏதாவது ஒரு முடிவு இருந்துருச்சுன்னா அதில் வந்து உடன்படிக்கை இருக்காது. ஸோ நான்காம் மைசூர் போரில் வந்து திப்பு சுல்தான் இறந்துடுறாரு. அதனால் அதில் வந்து உடன்படிக்கை கிடையாது. திப்பு சுல்தான் நான்காம் மைசூர் போரில் இறந்துடுறாரு. அப்படி இறந்த மன்னன், சரிங்களா, திப்பு சுல்தான் செத்தும் மன்னன் சிரித்தான் அப்படின்ற வாக்கியத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் சே அப்படின்றது சென்னை உடன்படிக்கை, இரண்டாவது வாரத்தில் இருக்கக்கூடிய மா மன்னன் இது மங்களூர் உடன்படிக்கை, மூன்றாவது வாரத்தில் இருக்கக்கூடிய சியை வந்து ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முதல் சென்னை, இரண்டாவது மங்களூர், மூன்றாவது ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை.
ஸோ நான்காம் மைசூர் போருக்கு வந்து உடன்படிக்கை கிடையாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. செத் செத்தும் மன்னன் சிரித்தான். ஸோ இதே ஆர்டர் தான், ஒன் டூ த்ரீ. ஸோ முதல் இரண்டு மூன்று, இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக மேலும் சில தகவலை பார்ப்போம். எங்களோட Facebook page W W dot Facebook dot com slash way to T N P S C. அதே போல் ட்விட்டர் பேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Twitter dot com slash way to T N P S C. இந்த பேஜை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களது தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி பாடத்தில் வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.